உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியான வீடியோ பதிவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதாவது சில பேர் வாழ்க்கையில் அவங்க நினச்சி பார்க்க முடியாமல் ஒரு சம்பவம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அது நமக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இங்கே ஒரு இளைஞன் அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தாரு, அங்கேயே படித்தார், ஆளானார். ஒரு கட்டத்தில் நல்ல வேலையில் போயிட்டு இருக்காரு. அவர் கை நிறைய சம்பாதிக்கும் போது தனக்கு கல்யாண பருவம் வருது. அந்த கல்யாண பருவத்தில் நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொல்லி அவர் எத்தனையோ இடத்துல பெண் கேட்டு போகிறாரு. அத்தனை இடத்துலையும் நீ அனாதை, உனக்கு யாருமே இல்லை, உன்னை நம்பி நான் எப்படி பெண்ணை தரதுன்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அதன் பிறகு மனசு ஒடிஞ்சு போன அந்த இளைஞர் வந்து நான் நல்ல பொசிஷனில் இருக்கேன், நல்ல வேலையில் இருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனாலும் எனக்கு பெண் தர மறுக்கிறாங்க, என் நான் ஒரு அனாதைன்னு சொல்லி காரணத்தை காட்டி எனக்கு பெண் தர மறுக்கிறாங்கன்னு சொல்லி புலம்பியிருக்காரு. இதனால் தன்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து இது போல் மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வரன் கிடைக்குன்னு சொல்கிறாரு. அவரும் அதை நம்பி போயிட்டு மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணுறாரு. ஆனால் அந்த இடத்துலையுமே உனக்கு யாருமே இல்லையா, நீ ஒரு அனாதையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. அதனால் அந்த இளைஞன் வந்து இனிமேல் எனக்கு வாழ்க்கையில் கல்யாணம் அப்படின்னு ஒன்று வேணான்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அதன் பிறகு அந்த அவருடைய வாழ்க்கையில் அந்த இளைஞரை நினச்சி பார்க்க முடியாமல் ஒரு நல்ல சம்பவம் நடக்குது. உண்மையாலுமே அந்த சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா உங்கள் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த இளைஞனையும் அந்த இளைஞனுக்கு வாழ்வு கொடுத்த அந்த இளம் பெண்ணையும் நீங்கள் மனதார பாராட்டாமல் இருக்க மாட்டீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப நெகிழ்ந்து போயிடுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேரு ஞான பிரகாசம். நான் விவேகானந்தர் அனாதை ஆசிரமத்தில் பிறந்து வளர்ந்தவன். என்னை பெற்றவங்களுக்கு நான் ரொம்ப பாரமாக இருந்திருப்பேன் போல. அதான் நான் பிறந்த உடனே என்னை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க. இதெல்லாம் கூட என்னை வளர்த்த ஆயாம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். எனக்கு அப்பா அம்மா இல்லை என்ற ஃபீலிங் நான் காலேஜ் படிக்கும் வரையுமே வந்தது கிடையாது. ஏன் தெரியுமா? நான் வளர்ந்து படித்தது எல்லாமே அனாதை ஆசிரமத்தில் தானே. அங்கே இருக்கும் யாருக்குமே பெற்றவங்க கிடையாது அல்லவா? நாங்கள் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்துப்போம். அதனால் பெற்றவங்க இல்லை என்ற கவலையில் நான் என்றைக்குமே ஏங்கியது இல்லை. இருந்து இல்லாமல் போயிருந்தா ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ என்னவோ தெரியல. அப்படி ஒரு பாசத்தை பற்றி எனக்கு எந்த ஒரு ஃபீலிங் வந்ததே கிடையாது. நானும் கஷ்டப்பட்டு படித்து நல்ல வேலைக்கு போயிட்டு இன்றைக்கி சொந்த காலில் நிற்கிறேன். என்னை படிக்க வச்ச ஆசிரமத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவியை மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு வரேன். அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை தவறாமல் செய்கிறதுல நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாமே நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, அப்புறம் என்ன உன் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆசிரமத்துக்குள்ள இருந்த வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. வேலைக்கு இன்னும் வெளியே வந்த பிறகு தான் எனக்கு எல்லாமே வர ஆரம்பிச்சுது. அதாவது என் நண்பர்கள் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாமே குடும்பம் கூட்டின்னு இருக்கும் பொழுது எனக்கும் ஒரு குடும்பம் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு.
அந்த குடும்ப உறவுகளில் உள்ள சந்தோஷத்தை அனுபவிக்க என் மனசும் ஏங்க ஆரம்பிச்சுது. குடும்பம் என்ற அழகான ஒரு அமைப்பை நானும் எனக்காக உருவாக்கி வச்சுக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆமாங்க, நான் கல்யாணம் செஞ்சுக்க விரும்பி ஒரு திருமண தகவல் மையத்தில் என் பேரை பதிவு செய்ய போகும்போது தான் நடைமுறை சிக்கல் என் முன்னே வந்து நடனமாடியது. சாதி மதம் என்ற வரிசையில் முதல் சிக்கல். சரி, சாதி மதம் எதுவானாலும் பரவாயில்ல, நான் எந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அது மட்டும் பத்தாதே, பெண் வீட்டார் பலருக்கும் அது முக்கியமாக தேவைப்பட்டது. ஒரு சிலர் பரந்த மனப்பான்மையுடன் சாதி பற்றி கவலைப்படாமல் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்று என்னை சந்திக்கவும் வந்தார்கள். ஆனால் பாருங்கள், அனாதை இல்லத்தில் வளர்ந்தவன் என்ற ஒரு காரணத்திற்காக என்னை ஏற்றுக்க மறுத்து சில பேர் பின்வாங்கிட்டாங்க. வந்தவங்களில் ஒரு சிலருக்கோ என்னுடைய பேங்க் பேலன்ஸ் மேல் தான் கண் இருந்ததே தவிர என்னை பற்றி பெரிதாக நினைக்கல. இவனும் ஒரு மனுஷன் தானே அப்படின்னு நினைக்கல. என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோன்னு சொல்லி முக்கியமாக அதை கேட்டாங்க. என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, என்ன சொத்து இருக்குன்னு சொல்லி அதை தான் பிரதானமாக கேட்டாங்க. இன்னும் சில காரணங்களை கேட்டால் நீங்கள் சிரிப்பீர்கள். என் பெயர் ஹைதர் காலத்து பெயர் போல இருக்கிறது என்று சில பேர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் உயரம் குறைவாக இருந்து சிலருக்கு ஒத்து வரல. ஆண்கள் என்றால் ஆஜானுபாகுவாக வாட்ட சட்டமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பது தப்பில்லை. என்ன செய்ய, இதற்கு மேல் குதி குதி என்று குதித்தாலும் கம்பி பிடித்து தொங்கினாலும் என் உயரம் ஒரு இன்ச்சு கூட கூட போவதில்லை. ஏன்னா என் இயற்கை உடம்பே அப்படிதான். சில பேருக்கு நான் கருப்பாக இருக்கேன் அப்படிங்கிற பிரச்சனை வேற. சாதாரணமாக அப்பா அம்மா பெயர் தெரிந்த பிள்ளைகளுக்கு இந்த காலத்தில் பெண் கிடைப்பது பெரும் கஷ்டம் என்று ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவங்க என் காது படவே பேசியிருக்காங்க. மச்சி, இவனுக்கெல்லாம் எங்கே பொண்ணு கிடைக்க போகுது, அவன் ஆளையும் மூஞ்சியும் கன்றாவி பார்க்க கூட சகிக்கல. படித்து ஒரு வேலையில் உட்கார்ந்தா மட்டும் போதுமா, குலம் கோத்திரம்னு தெரியணும். சரி, அதுதான் இல்லைன்னு பார்த்தா அனாதை வேற. இதில் சொல்லிக்கிற மாதிரி இவன்கிட்ட என்ன இருக்கு? இவன் சம்பாதிக்கிற காசுக்கு ஆசைப்பட்டு எவளாச்சும் இவனை கட்டிக்கிட்டாதான் உண்டு. அப்பா கூட இவன் முகத்தை கூட பார்க்க மாட்டா, பாவம் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி என் மனதை குத்தி கிழிக்கும் வார்த்தைகளை என் ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவங்க அடிக்கடி சொல்லி என் காதில் கேட்டிருக்கேன். இவன் சொல்றதெல்லாம் கேட்டு நான் கவலைப்படாமல் நான் அடிக்கடி என் மனசில் நினைப்பேன், அடுத்தவர்கள் மனதை நோகும்படி பேசுபவர்கள், மற்றவர்கள் சொத்துக்கு ஆசைப்படுபவர்கள், திருடி பிழைப்பவர்கள், பொய் பித்தலாட்டம் செய்பவர்கள், அடுத்தவர் குடும்பத்தை அழிக்க நினைக்கும் வஞ்சக மனம் படைத்தவர்கள், ஈவு இரக்கமற்ற மனிதர்கள் எல்லாம் வாழும் இந்த உலகத்தில் நான் வாழ தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி என் மனசை நானே தேத்திக்குவேன். இவங்கெல்லாம் குடும்பம் குட்டின்னு வாழும் பொழுது எனக்காக ஒரு குடும்பத்தை உருவாக்க எனக்கு தகுதி இல்லையான்னு சொல்லி என்னை நானே தேத்திக்குவேன். சாதி மதம் இல்லை, அனைவரும் சமம் என்பதெல்லாம் பாடப்புத்தக அளவில் தான் இன்னும் இருக்கு. நடைமுறை என்று வரும்பொழுதுதான் உண்மை நிலவரம் நம்மை பார்த்து கைகொட்டி சிரிக்குது. இப்படியாக காலங்கள் உருண்டோடின. ஒரு கட்டத்தில் நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்க கூடாது, குடும்பம் கூட்டின்னு வாழ ஆசைப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயம் என்னை அந்த அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. நான் நேரடியாக அந்த திருமண தகவல் மையத்திற்கு நேரில் சென்றேன். அந்த விண்ணப்ப படிவத்தை ரத்து செய்து விடுமாறு அந்த பெண்ணிடம் பணிவுடன் கேட்டுக்கொண்டேன். ஏன் சார், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாமே, வேறு முறையில் பதிவு செய்து முயற்சிக்கலாமே, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் சார் என்று சொன்ன அந்த பெண்ணை பார்த்து நான் சிரித்தேன்.
உண்மையை சொல்லி வராத வரன் பொய் சொல்லி எனக்கு வர வேண்டாமா? கல்யாணம் இல்லாமல் வாழ முடியாதா என்ன? எனக்கென்று ஒரு பெரிய குடும்பமே ஆசிரமத்தில் இருக்கு. நான் தான் தேவையில்லாமல் யோசித்து உங்கள் நேரத்தையும் கெடுத்துட்டேன். இத்தனை நாளாக எனக்கு முகம் கோணாமல் உதவி செஞ்சதற்கு மிக்க நன்றி. நான் கட்டிய பணத்துக்கு மேலாக நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. ரொம்ப thanks madam என்று சொல்லிவிட்டு நான் அங்கிருந்து கிளம்பி வந்து விட்டேன். அன்னைக்கு நைட்டு பத்து மணி இருக்கும். ஒரு புது நம்பர்லேருந்து என் ஃபோனுக்கு ஒரு கால் வந்துச்சு. ஹலோ பிரகாசம் சாரா என்று கேட்டார்கள். ஆமாம், நான் ஞானப்பிரகாசம் பேசுகிறேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு நான் வான்மதி பேசுகிறேன் சார் என்று சொன்னார்கள். எங்கே கேட்ட வாய்ஸாக இருக்குது, எங்கே கேட்ட பேராக இருக்கு, யாருமா நீங்கள், எங்கே கேட்ட மாதிரி இருக்குது, ஆனால் புரியல என்று கேட்டேன். சார், நான் திருமண தகவல் மையத்திலிருந்து பேசுகிறேன், வான்மதி அப்படி சொல்லும்பொழுது தான் ஞாபகத்தை வந்துச்சு. ஓ, அந்த பெண்ணா, சொல்லுங்கள் மேடம், எனக்கு தான் பெண் வேணான்னு சொல்லிட்டேனே, எனக்கு நீங்கள் இனிமேல் பெண் தேட வேண்டாம் என்று சொல்லிவிட்டேனே, மறுபடியும் ஏன் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்ன சார் பெண் பார்க்க அங்கங்கே அலைஞ்சிட்டு இருக்கீங்க, என்ன என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பெண்ணா தெரியலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு தெரியல. சார், நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்க ஆசைப்பட்றேன் சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாகவும் அதே டைம் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஏதோ என் மேலே பரிதாபப்பட்டு சொல்கிற மாதிரி இருக்குது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், வீணா உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க என்று நான் சொன்னேன். சார், சிம்பதி பார்த்து எல்லாம் உங்கள் மேலே நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படல. உங்களுடன் இத்தனை நாள் பயணம் செஞ்சதில் நீங்கள் என் மனசில் இடம் பிடிச்சிட்டீங்க. உங்கள் குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் குறை சொல்லாமல் யார் மனதையும் புண்படுத்தாமல் மரியாதையோடு நடக்கிற உங்கள் மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெண் அமையக்கூடாதுன்னு நான் நினைக்கல. கண்டிப்பாக என்னை உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஏன்னா உங்களை மாதிரி நல்லவரை நான் மிஸ் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சார் உங்கள்கிட்ட என்னுடைய ஆசையை ஓப்பனாக கேட்டுட்டேன். எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா இல்லை. அம்மா கிட்ட நான் பேசி சம்மதம் வாங்கிட்டேன். உங்களுக்கு ஓகேனா நாளைக்கே எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை பெண் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக யோசிக்க ஆரம்பித்தேன். இந்த பெண் சொல்கிறத பார்த்து நல்லா யோசனை பண்ணேன். இந்த பெண்ணுக்கு நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். ஏன்னா அந்த பெண்ணுக்கிட்ட தான் என்னுடைய பயோடேட்டாவை கொடுத்து எனக்கு வரன் வேணும், நான் பெண் பார்க்குறேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட தான் சொன்னேன். அந்த பெண் அந்த திருமண தகவல் மையத்தில் வேலை பார்க்குற ஒரு பெண். அந்த பெண் தான் என்னுடைய பயோடேட்டாவை கம்ப்யூட்டரில் என்ட்ரி பண்ணாங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு என்னை பற்றின விவரம் ஃபுல்லாகவே தெரியும். நான் கருப்பாக இருக்கேன், உயரம் கம்மியாக இருக்கேன், நான் ஒரு அனாதை ஆசிரமத்தில் அனாதையாக வளர்ந்தவன், இது படிச்சிருக்கேன், இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு எல்லாமே தெரியும். அதை விட அந்த பெண் சொன்ன ஒரு காரணம், உங்கள் மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், யாரையும் நீங்கள் குற்றம் சொல்லலை, இந்த சமுதாயத்தில் யாரும் உங்களுக்கு பெண் தர முன் வரல, அதனால் நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களே, அந்த மனசு தான் சார் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அந்த பெண்ணை தட்டி கழிக்க விருப்பம் வரலைங்க. அடுத்ததா அந்த பெண் சொன்ன மாதிரி நான் அவங்க வீட்டில் போயிட்டு பெண்ணு கேட்டேன். அவங்க அம்மா என்னை பார்த்த உடனே உன்ன மாதிரி நல்ல பையன் கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மருமகனை ஏற்றுக்க சம்மதிச்சிட்டாங்க. அடுத்ததா எனக்கும் வானதிக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுங்க. ஒரு வருடம் ஆகிவிட்டது. பிரசவத்திற்காக என் மனைவியை மருத்துவமனையில் அட்மிட் செய்துவிட்டு திக் திக் என்று துடித்து கொண்டு இதயத்தோடு காத்திருந்தேன். என் வான்மதி நல்ல விதமாக ஒரு ஆண் குழந்தை பெற்றுக் கொடுத்தாள் எனக்கு. அவள் மறுஜென்மம் எடுத்து எனக்கு வாழ்வையும் கொடுத்து விட்டாள். நான் பிரசவ அறைக்கு வெளியே அனைத்து சாமிகளிடமும் அப்ளிகேஷன் போட்டு தவிப்புடன் காத்து கொண்டிருந்தேன். என் மனைவியை காப்பாற்றுங்கள், என் குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று. அப்பொழுது ஒரு செவிலியர் வந்து, இங்கே ஞானப்பிரகாசம் யார் சார் என்று கேட்கும் பொழுது நான் தான் என்று சொன்னேன். உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, நீங்க போய் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார்கள்.
நான் நேராக பிரசவ அறைக்கு போயிட்டு என்னுடைய குழந்தை கூட பார்க்காம முதன் முதல்ல என்னுடைய மனைவி வான்மதியை தான் பார்த்தேன். என் வான்மதி என்னை பார்த்து சிரித்தாள். நான் அப்படியே அவளை வாரி அணைத்துக் கொண்டேன். நான் பிரசவ அறைக்கு வெளியே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய குழந்தைக்கு எதானாலும் பரவாயில்ல, என்னுடைய வான்மதிக்கு என் வாழ்க்கைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவளை அப்படியே என் கூட திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதுபோலவே கடவுள் என்னுடைய குழந்தையை மட்டுமல்ல என்னுடைய உயிராகிய என் வான்மதியையும் திருப்பி கொடுத்துட்டாருன்னு சொல்லி கடவுளுக்கு நன்றி சொன்னேன். இப்படியாக ஞான பிரகாசம் என்ற அந்த நபர் தான் அனாத ஆசிரமத்தில் வளர்ந்து படிச்சு இன்னைக்கு சொந்த கால நின்றுட்டு இருக்காரு. அவருடைய வாழ்க்கை வரலாறை அவர் இணையதளத்துல பகிர்ந்திருக்காரு. உண்மையாலுமே இதுல பாராட்டுக்குரிய யாருன்னா அந்த வான்மதிங்கிற அந்த திருமண தகவல் மையத்துல பணிபுரிந்த அந்த பெண். அந்த பெண் இவருடைய நல்ல மனசை பார்த்து அவரை ஏத்து அந்த அனாதைக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காங்க, ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னா அனாதையா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா கூட வாழ்ந்தாலும் சரி, நல்ல மனசு தான் வேணும்னு சொல்லி இந்த வான்மதி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த நல்ல மனசு தான் ஞானப்பிரகாசம் வான்மதி ரெண்டு பேரும் இணையறதுக்கு காரணமா இருந்துச்சு. உண்மையிலுமே இந்த பதிவை படிக்கும் பொழுது எங்களுக்கு நெகிழ்வாக தான் இருந்துச்சு. இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.